வணக்கம் அவர்களே. யாழ் இந்து கொழும்பு பழைய மாணவர் சங்க கூடல் நிகழ்வுக்கு அர்ச்சுனா வந்து அழைத்து அர்ச்சுனா எம்பி அழைத்து கௌரவப்படுத்தப்பட்டிருக்கின்றார். நேற்று நிறைய பேர் அவரோட படம் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு வியப்பாகவும் இருந்ததாக ஒருத்தர் வந்து பதிவிட்டிருக்கின்றார். ஆஹ் அவரோட வந்து நிறைய பேர் உணர்வுபூர்வமாக உரையாடியதோட முன்னாள் பித்திய பிரதம நீதியரசர் ஸ்ரீபவன் ஐயா, கொழும்பு பல்கலைக்கழக சட்ட பேராசிரியர் சர்வேஸ்வரன் என்பவரும் வந்து அர்ச்சுனாவோட ஆர்வத்தோட உரையாடி கொண்டதாக சொல்லப்படுகின்றது. சிறுவர்கள் கூட அர்ச்சுனாவோட ஆர்வத்தோட படம் எடுத்ததையும் அங்க பார்த்த நிறைய பேர் அது ஆச்சரியம் கலந்த ஒரு மரியாதையை வந்து கொடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கின்றது. பல வைத்தியர்களும், முக்கியமாக பல வைத்தியர்களும் அவரோட வந்து விருந்து உபசாரங்கள்ல கலந்துரையாடி கொண்டிருந்ததும், மக்கள் மேலையும் நிறைய மக்கள் அங்கே கலந்து கொண்டவர்களே அர்ச்சுனா அர்ச்சுனா வந்த உடனே வந்து அந்த கூட்டத்தில் மிகப்பெரிய ஒரு சலசலப்பும் ஒரு பெரிய மரியாதையும் ஏற்பட்டதாக அங்கே நேரில் பார்த்தாக்கள் சொல்லியிருக்கணும். உண்மையில இது வந்து மக்கள்களால் வந்து வேறது காரணம் ஒரு மிகப்பெரும் மக்கள் கூட்டம் அர்ச்சுனா அர்ச்சுனாக்கு சார்பாக ஒரு மிக ஒரு அலையொன்று அடிக்க இந்த மாதிரி சமூகத்தில் இருக்கிற இருக்கிறவர்கள் வந்து ஒரு பெரிய மரியாதை கொடுக்குறன்றது வந்து சாதாரண ஒன்று தான். இதே அர்ச்சுனா வந்து ஒரு சரியான முறையில் வந்து எடுத்துக்கொள்ளணும். காரணம் ஒரு அளவுக்கு மேலேயும் வந்து அது இருக்கையில் அது காரணம் நாங்கள் வந்து சமுதாயத்தில் மேலே மேலே போக போக இது இயல்பாக வர்ற ஒன்று தான். நீங்கள் வேணும்னா ரிவர்ஸில் போங்களேன், அப்போக்கே யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டு உங்களோட எதுவுமே இல்லாமல் உங்களால் எதுவுமே செய்ய இல்லாமல் இருக்கிற காலத்தில் உங்களை சொந்தத்தில் இருக்கிறவங்க கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் மேலே மேலே வேற வேற எல்லாருமே உங்களை சுற்றி எல்லாமே பார்ப்பாங்க. உங்களை எல்லாமே எல்லாருமே உங்களை உங்களை நோக்கி கவரப்படுவாங்க. அப்போ அது வந்து ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான். அதை வந்து நாங்கள் கவனமாக தான் கையாளணும். காரணம் இங்கே தான் வந்து ஆபத்து. தனியாக இருக்கைக்கே ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கைக்க யாருமே குழப்ப போகிறது இல்லை, யாரும் உங்களுக்கு ஆப்பம் அடிக்க போகிறது இல்லை. இங்கே ஆட்கள் கூடைக்கு தான் ஆப்புகளும் வந்து அதிகமாகும். இன்னொரு பக்கம் ஏற்கனவே இருக்கிற எதிரிகளும் வந்து இன்னும் ஆக்டிவாக செயல்பட காரணம் இதில் பார்த்து இன்னும் வயிறெறியும், இன்னும் பொறாமப்படணும் போல இருக்கும். அப்போ அவைக்கு இன்னும் வந்து தூக்கத்தை விட்டு ஏதாச்சும் ஒரு எதிர் வேலை எதிர்ப்பு வேலைகளில் செய்து கொண்டிருப்பார்கள். அப்போ இதுகள் அவைக்கு ஒரு உச்சக்கட்டமான தூண்டுதலை வந்து மேற்கொள்ளும். அப்போ அதை நாங்கள் பிள்ளையான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லலாம். காரணம் அப்படியே அவங்க செய்ய செய்யத்தான் அர்ச்சுனா வந்து இன்னும் வளர்ந்து கொண்டு போகலாம். அதுதான் உண்மையான விஷயம். மிகப்பெரிய அளவில் வளரணும்னு சொல்லி சொன்னால் நிறைய எதிரிகள் வேணும். என்ன சொன்னால் எதிரி இல்லைன்னு சொல்லி சொன்னதால் என்னென்னு சொன்னால் அர்ச்சுனா எம்பிஏ போகிற பாதை பிள்ளை இல்லை சந்தேகத்துக்குரியது அப்படின்னு சொல்லி வந்துடும். அப்போ நிறைய எதிரிகள் இருக்கினும் தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வேலை திட்டம் செஞ்சு கொண்டு இருக்கணும்னு சொன்னால்தான் உண்மையில் அர்ச்சுனா எம்பி போகிற பாதையே சரி, அவர் சரியான சரியான பாதையை நோக்கி சரியான இலக்கை நோக்கி தான் போய்கொண்டிருக்கிறார் அப்படின்றதே இந்த மாதிரி நபர்கள் தான் வந்து இந்த மாதிரி நபர்களும் அதை வந்து உறுதிப்படுத்தி கொள்வாங்க. இதுல இதுதான் விஷயம். இன்னும் நிறைய இடங்கள் அதாவது கௌரவப்படுத்தப்படுறான்றது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அதாவது ஒரு சின்ன இடத்துல, அதாவது ஏற்கனவே அவர் ஏற்கனவே கௌரவப்படுத்தப்பட வேண்டிய ஒரு நபர் தான். அதாவது அவர் வைத்தியராக இருந்த காலத்திலேயே செய்த வேலைகளுக்கு கௌரவப்படுத்தப்பட வேண்டியதும் அவர் கௌரவப்படுத்தக்கூடிய ஒரு பதவியில தான் ஏற்கனவே இருந்தும் இருக்கின்றார். அப்ப அவர் அது அவருடைய தனிப்பட்ட ஆளுமை. இப்போ அவர் பொதுமக்கள்கிட்ட வந்துட்டான்னு சொல்லி சொன்னால் இப்போ அவருக்கு இன்னும் வந்து அந்த ஆளுமையும் ஆளுமை இருந்தபடி அடுத்த கட்ட ஆளுமை, அதாவது அரசியல் ஆளுமையும் அதில் சேர்ந்து கொள்ளிக்க அவருடைய கௌரவம் வந்து இன்னும் உண்மையில அதிகமாக தான் போகுது. எங்களுக்கு நிறைய ஆச்சரியம் இந்த ஆரம்பத்துல இருந்து எப்படின்னு சொன்னால், எங்கேயோ புலத்தில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து ஆதரவு, எக்கச்சக்கமான ஆதரவு வந்து திடீரென தன்னை சுற்றி ஒரு பெரிய ஒரு ஆதரவு அலையை வந்து தனக்கு தானே உருவாக்கி கொண்டார். உண்மையை சொன்னால் அவருக்கு ஒரு டீம் இல்லை செய்யறதுக்கு, இதெல்லாம் திட்டமிட்டு ஒழுங்கமைக்கிறதுக்கு எல்லாம் ஆட்கள் இல்லை. உண்மையில பெரிய அளவில் பிரச்சாரம் செய்யறதுக்கோ இல்லது ஆதரவாக கூட நிற்கிறதுக்கு, நேராக கூட நிற்கிறதுக்கு கூட உண்மையில ஆட்கள் இல்லை. ஒரு தெரிஞ்ச தெரியாத முன்பின் தெரிய பழகாத சில யூடியூபர்ஸ் மற்ற வேறு சிலரை தான் சுற்றியே ஆரம்பத்திலேயே வச்சுக்கொண்டு அப்புறம் அதுக்குள்ளேயும் சிலது வழியில போச்சு, சிலது உள்ளுக்கு வந்தது. இந்த மாதிரி தான் வந்து அவர்கிட்ட வாழ்க்கை இன்னுமே போய்கொண்டிருக்குது. ஆனாலும் அவர்கிட்ட அந்த ஆதரவு அலை வந்து அந்த அது வந்து குறைஞ்சதே இல்லைன்றே சொல்லலாம். வர வர கூடிக்கொண்டு தான் வந்து போகுது. பார்க்கலாம் இதை வச்சுக்கொண்டு இவர் மக்களுக்கு என்ன செய்ய போறார், அடுத்தடுத்த கட்டத்தில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத வந்து பார்த்துக்கொள்வோம். நன்றி.